பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள சத்திய தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, அன்று உம் மத்தியில் வந்து உம் அண்டையில் வந்து தன் மகளை குணமாக்க கேட்ட கானானிய ஸ்திரீக்கு மனமிறங்கினீர் சுவாமி. புறஜாதியாராய் இருந்தும் உம்மை விசுவாசித்ததினால் உமக்கு மகளாக மாறி ஆண்டவரே உம்மிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அந்த ஸ்திரீயை போல, அந்த அம்மாவுக்கு நீர் செய்ததை போல ஆண்டவரே எங்களுக்கும் செய்தருளும். நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை நம்பி வந்திருக்கிறோம், உம் திருப்பாதம் பணிகிறோம். எங்கள் குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எவ்வளவு இருந்தாலும் சுவாமி எல்லாவற்றையும் மன்னித்து எங்கள் துன்பங்களை எல்லாம் நீக்கி போடும். எங்கள் சரீரத்தில் இருக்கிற பாடுகளை நீக்கி போடும், பலவீனங்களை நீக்கி போடும், மயக்கத்தை நீக்கி போடும். ஆண்டவரே, சுகர், பிபி போன்ற பொல்லாத வியாதிகளினாலும் தீராத பிரச்சனைகளினாலும் போராடி கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்டவர்களை நீர் குணமாக்கும் சுவாமி. சமாதானமாய் வாழ நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தருளும், குணப்படுத்தும், பலப்படுத்தும், காத்து கொள்ளும். எல்லாவித சரீர பாடுகளும் அவர்களை விட்டு நீங்கி போகட்டும். உம்மை விசுவாசித்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற இந்த ஜனங்களுக்கு நீர் கிருபை செய்து காப்பாற்றும் கர்த்தாவே. கிருபையின் தேவனே, குணமாக்கும் தெய்வமே, யெகோவா ரஃபா, இரங்கும் சுவாமி. உம்முடைய நாமமே குணமாக்கும் தெய்வம் என்பதல்லவா? நோய் நொடிகளை எல்லாம் நீக்கி போட்டு உம்முடைய சத்திய வார்த்தையின்படி உம்மை விசுவாசித்தவர்களுக்கு நீர் தரும் ஆசீர்வாதம் உண்டு என்று உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறபடி உம்மை விசுவாசித்து வந்திருக்கிறோம். அற்புதங்களை தாரும், அடையாளங்களை செய்தருளும் கர்த்தாவே. நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறீரே. எங்களை தொடுவதற்காகவும் எங்களை குணப்படுத்துவதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்கள் சரீரங்களை படைத்து நாங்கள் வாழ இந்த பூமியை படைத்து சூழ்நிலைகளை படைத்து உண்டாக்கியவர் நீரே. அப்படி இருக்க எங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனம் நீக்கி போடுவது உமக்கு பெரிய காரியம் அல்ல சுவாமி, மிகவும் அற்பமான காரியம். சர்வ வல்லமையுள்ளவரை விசுவாசிக்கிறோம். எங்கள் அறியாமையும் அவிவிசுவாசத்தையும் நீக்கி போடும், குணப்படுத்தும், பலப்படுத்தும், எல்லா தீமைகளிலிருந்தும் விடுதலையாக்கும். சர்வலோகாதிபதியே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.